ஒரே வீட்டில் வாழும் இரண்டு சகோதரிகள் லாவண்யா மற்றும் தீபா. இருவரும் ஒரு மனம் ஒரு உயிர் போல வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு அம்மா இல்லை. அப்பா சிவசங்கர் பெரும்பாலும் வேலையால் வெளியூரில். அதனால் லாவண்யா தான் தங்கைக்கும் அக்காவாகவும் அம்மாவாகவும் இருந்தாள். தீபா கல்லூரியில் படிக்கும் வயதில் கனவுகள் நிறைந்த ஒரு பெண். அவளின் இதயத்துக்குள் ஒரு பெயர் மட்டும் ஒலித்தது: சூர்யா. அவர் கல்லூரியின் ஸ்விம்மிங் சாம்பியன். அவரின் பெயர் பத்திரிகையில் வந்தாலே தீபாவின் கண்கள் பிரகாசித்துவிடும். ஒரு நாள் அவள் பத்திரிகையில் சூர்யாவின் வெற்றி புகைப்படத்தை பார்த்தாள். அந்த சிறிய புகைப்படத்தை மெதுவாக கட் செய்து தன் நோட்புக்கின் பக்கத்தில் ஒட்டினாள். தீபா தனது கல்லூரி படிப்பை முடித்து கனவுகள் நிறைந்த மனதுடன் வேலைக்கு சென்றாள். புதிய சூழல், புதிய முகங்கள், அவளுக்கு எல்லாம் புதிதாக இருந்தது. ஆனால் அந்த அலுவலகத்தில் காலடி வைத்த முதல் நாளிலேயே அவளின் கண்கள் ஒரு பழக்கமான முகத்தை தேடி பிடித்தன. அதிர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் அவள் நின்றாள். அவள் கல்லூரி நாட்களில் மனதில் பதிந்த அந்த பெயர், அந்த முகம், சூர்யா. இப்போது அந்த அலுவலகத்தின் மேனேஜராக இருந்தான். தீபாவுக்கு மகிழ்ச்சியை அடக்க முடியவில்லை. ஒரு காலத்தில் பத்திரிகையில் புகைப்படம் பார்த்து ரசித்த மனிதர் இப்போது அவளுக்கு முன்பாகவே நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். தீபா அந்த ஆபீஸில் சேர்ந்தது வெறும் ஒரு மாதம்தான் ஆனது. புதிதாக சேர்ந்த ஊழியராக அவள் இன்னும் எல்லாவற்றையும் கவனித்து கற்றுக்கொள்வதிலே இருந்தாள். சூர்யா அந்த பிரிவின் மேனேஜர். உயர்ந்த பொறுப்பு, கம்பீரமான நடத்தை. அவனிடம் யாரும் தேவையில்லாமல் பேச்சு ஆரம்பிப்பதில்லை. தீபாவும் அதில் விதிவிலக்கில்லை. சூர்யாவுடன் அவளுக்கு சில வேலை பேச்சுகள் இருந்தாலும் அவையெல்லாம் பணியைச் சுற்றியே. பக்கத்தில் எப்போதும் மற்ற ஊழியர்கள் இருப்பார்கள். அதனால் தனியாக பேசும் வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை பேச வேண்டியிருந்தாலும் அந்த அலுவலக மரியாதை சூழ்நிலையில் இருவரும் முகத்தில் ஒரு சிறிய புன்னகை மட்டும் பரிமாறிக்கொண்டு ஒழுங்காக வேலைக்கு திரும்பி விடுவார்கள். அப்படி ஒரு மாதங்கள் நகர்ந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் சில ஐடி ஊழியர்கள் வேலைக்காக மும்பைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சூர்யாவும் தீபாவும் அந்த பட்டியலில் இருந்தனர். நீண்ட ரயில் பயணம், நகரத்தின் புதிய காட்சிகள், வெளிநகரம் என்ற சுதந்திரம், இவையெல்லாம் அந்த இரண்டு இதயங்களுக்கும் ஒரு சிறிய நெருக்கத்தை உருவாக்கின. அந்த மாலை மும்பையின் அமைதியான கடற்கரை அருகே அவர்கள் இருவரும் நடந்து கொண்டிருந்தனர். சூரியன் தாழ்ந்து கொண்டு வானம் பொன்னிறத்தில் மாறிக்கொண்டிருந்தது. அந்த நேரம் எப்படியோ சூர்யாவுக்கு துணிச்சலை தந்தது. சில நொடிகள் அமைதியாக இருந்த பிறகு மெதுவாக அவன் சொன்னான், தீபா, நான் உன்னை விரும்புகிறேன். அவளது முகத்தில் ஒரே அதிர்ச்சி, ஆனால் அதில் மகிழ்ச்சியும் கலந்திருந்தது. சில நொடிகள் தலையை தாழ்த்தி சிரித்து பார்த்தாள். சூர்யா, எனக்கும் உங்கள் மேல் காதல் இருக்கு. ஆனால் என் வீட்டில் ஒப்புக்கொள்ளணும். எனக்கு அம்மா இல்ல. எங்க அப்பா ஏற்றுக்கொண்டா போதும். என் அக்கா என்று சொல்ல வந்த அவளது வார்த்தை முடிப்பதற்கு முன் அத்துடன் அவளது நண்பர்கள் சிலர் தொலைவில் இருந்து கூப்பிட்டுக் கொண்டே வந்துவிட்டார்கள். தீபா சற்று பதறினாள். சூர்யா அந்த நிலையை புரிந்து கொண்டான். அலுவலக மேனேஜர் என்பதால் அவர்களுடன் நண்பர்களைப் போல கலந்துரையாட முடியாது.
அதனால் ஒரு சிறிய புன்னகையுடன், பரவாயில்லை, நாம பேசலாம் பின்னாடி என்று சொல்வது போல கண்ணால் அறிகுறி காட்டி உள்ளே சென்று விட்டான். தீபா நண்பர்களால் சூழப்பட்டிருந்தாள். ஆனால் அவள் மனம் இன்னும் சில நொடிகள் முன் நடந்த அந்த உரையாடலிலேயே நின்று கொண்டிருந்தது. சூர்யா அந்த மாலை வீட்டுக்கு வந்து அம்மாவுடன் பேசிக் கொண்டிருந்தான். அவன் மனம் இன்னும் தீபாவுடன் மும்பையில் நடந்த அந்த உரையாடலில்தான் இருந்தது. சில நிமிடங்கள் அமைதியாக இருந்த பிறகு தன் நம்பிக்கையை திரட்டிக் கொண்டு சொன்னான், அம்மா, நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன் அம்மா. பார்வதி ஒரு கணம் அவனை பார்த்தபடியே நின்றாள். அவளுக்கே அதிர்ச்சி. இவ்வளவு நாளாக கல்யாணம் வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த மகன். அவள் சிறிய சிரிப்புடன் கேட்டாள், பெண்ணின் பெயர் என்னடா? தீபா என்று சொன்னான் சூர்யா, கண்களில் ஒரு நம்பிக்கையுடன். அப்போ அந்த பொண்ணு எப்படி இருப்பா? பொண்ணு நாங்க பார்க்க வேண்டாமா? நீ பார்த்தா போதுமா என்று பார்வதி மெதுவாகச் சொன்னாள். பார்வதி தொடர்ந்தாள். அப்படியென்றால் அந்த பொண்ணின் வீட்டு அட்ரஸை கொடு, நாம் வீட்டில் போய் பேசலாம். அவள் சொன்னதும் சூர்யா சற்று சிரித்து பார்த்து, அம்மா, ஏன் இவ்வளவு அவசரம்? இன்னும் நாங்க இருவரும் சரியாக பேசிக்கூட இல்ல என்றான். அதற்கு பார்வதி, அவசரம் இல்லடா, ஆனா உன் ஜாதகத்துல இந்த வருஷத்துல கல்யாணம் நடக்கணும். அந்த பொண்ணோட ஜாதகமும் பொருந்தணும். அது நல்லா இருந்தா நீண்ட ஆயுஷும் நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும். சூர்யா ஜாதக விஷயங்களில் நம்பிக்கை இல்லாதவன். அவன் சற்று புன்னகையுடன், சரி அம்மா, அது உங்க விருப்பம் என்றான். அவ்வளவுதான் அவனுக்கு தெரிந்தது. தீபாவை தவிர வேறு எதுவும் அவன் மனதில் இல்லை. ஆனால் அவன் அறியாதது ஒன்று இருந்தது. தீபாவுக்கு லாவண்யா என்ற மூத்த அக்கா இருந்தாள். அந்த தகவலை அவனது அம்மா பார்வதியும் அறியவில்லை. பார்வதி அடுத்த சில நாட்களில் அந்த வீட்டு முகவரிக்கு சென்று பெண் கேட்க முடிவு செய்தாள். அவள் தீபாவின் வீட்டுக்குச் சென்றபோது அங்கேயுள்ள பெரியவர்கள் பெண் கேட்க வந்திருக்கிறார்கள் என்றார் அவர்கள். மூத்த பெண் லாவண்யாவையே குறிப்பிடுகிறார்கள் என்று நினைத்தார்கள். அதனால் லாவண்யாவின் ஜாதகத்தையே கொடுத்தார்கள். பார்வதி அந்த ஜாதகத்தை ஜோசியரிடம் கொடுத்தார். ஜோசியர் வந்து மிகுந்த உற்சாகத்துடன் சொன்னார், அம்மா, இந்த ஜாதகமும் உங்க மகனோட ஜாதகமும் மிகச்சிறப்பா பொருந்தது. நல்ல சேர்க்கை, நல்ல ஆயுள், நீண்ட வாழ்வு. அந்த வார்த்தைகள் பார்வதிக்கு பேரானந்தம் தந்தன. உடனே சூர்யாவிடம் அழைத்து மகிழ்ச்சியுடன் சொன்னாள், சூர்யா, உன்னுடைய ஜாதகத்துக்கும் அந்த பொண்ணோட ஜாதகத்துக்கும் மிகச்சிறந்த பொருத்தம். அதனால கல்யாணத்தை தள்ளாதே, சீக்கிரம் நடத்தலாம். அவன் மனதில் ஒரே முகம் தீபா. அவனுக்கு தெரியாது, அவன் கல்யாணம் பொருந்தும் ஜாதகம் என்று பார்க்கப்பட்டது அவள் அக்கா லாவண்யாவின் ஜாதகம்தான். அந்த நிமிடம் சூர்யாவுக்கு அது ஒரு நல்ல செய்தி போல தோன்றியதாலும் அதுதான் அவன் வாழ்க்கையில் திருப்பம் கொண்டு வரப்போகும் மிகப்பெரிய தவறான புரிதல் என்பதை யாரும் உணரவில்லை. தீபா அலுவலக வேலை முடிந்து வீடு திரும்பியவுடன் அக்கா லாவண்யாவின் முகத்தில் பரவலாக சிரிப்பு எழுந்ததை பார்த்தாள்.
லாவண்யா அன்புடன் கூறியது, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்தாங்க, எனக்கும் மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு. தீபா சிரித்து கேட்டாள், அப்படியா மாமா, போட்டோ உன்னிடம் இருக்கிறதா? லாவண்யா மொபைலை திறந்ததும் திடீரென மொபைல் கீழே விழுந்து உடைந்து போய்விட்டது. அடோ, இதை திறக்க முடியலையே என்றாள் லாவண்யா. தீபா, பரவாயில்லை அக்கா, நாளைக்கு பார்த்துக் கொள்வோம். இந்த போனை நான் எடுத்துச் சென்று சரி செய்து கொண்டு வந்து தருவேன் என்று சொல்லி அவள் போனை எடுத்துக்கொண்டாள். அதே நேரத்தில் லாவண்யாவின் தந்தை சிவசங்கர் வீட்டிற்கு வந்தார். சூர்யா குடும்பம் மிகவும் நல்லது, மிகப்பெரிய குடும்பம் என்று பெருமிதம் கொண்டு பேச ஆரம்பித்தார். அது கேட்ட லாவண்யாவின் முகத்தில் சந்தோஷமும் சிறிய வெட்கமும் கலந்தது. அந்த முகத்தைக் கண்டு தீபா மனதிற்குள் ஒரு நெகிழ்ச்சியான உணர்வை உணர்ந்தாள். அக்கா மகிழ்ச்சியுடன் நிற்கும் அந்த தருணம் தீபாவுக்கும் ஒரு இனிய நினைவாக மாறியது. அடுத்த நாள் தீபா ஆபீஸுக்கு சென்றாள். அவள் முதலில் நினைத்தது அக்காவின் உடைந்த மொபைலை சரி செய்வது. அங்கே வேலை செய்யும் நண்பர் ரமேஷை பார்த்ததும் அவள் மெதுவாக கேட்டாள், ரமேஷ், இந்த மொபைலை கொஞ்சம் பக்கத்தில் உள்ள கடைக்கு கொடுத்து சரி செய்து கொண்டு வர முடியுமா? ரமேஷ் உடனே ஒப்புக்கொண்டு மொபைலை எடுத்துச் சென்றான். ஆட்கள் இல்லாத நேரம்தான். அதனால் சூர்யா அவளை பார்த்து அருகே வந்து பேசினான். உன் வீட்டுக்கு நேத்து பொண்ணு பார்க்க வந்தாங்களா? தீபா சற்றே ஆச்சரியப்பட்டாள். அக்காவை பார்க்க வந்தது எப்படி தெரிஞ்சது என்று மனதில் எண்ணினாள். சூர்யா சிரித்து, ஆம், எங்க அம்மா வந்திருந்தாங்க. உங்க குடும்பத்தை எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. என்னையும் உங்க வீட்ல பிடிச்சிருக்கு இல்லையா என்று கேட்டான். தீபாவின் உள்ளம் ஒரு நிமிடத்திற்குள் சுக்கு நூறு ஆனது. அதே சமயம் ரமேஷ் மொபைலை சரி செய்து கொண்டு வந்து கொடுத்தான். அந்த நண்பரை பார்த்ததும் சூர்யா மெதுவாக உள்ளே சென்று விட்டான். தீபா அக்காவின் லாவண்யா சொன்ன மாப்பிள்ளையின் புகைப்படத்தை நினைவில் கொண்டாள். உடனே மொபைலை திறந்து பார்த்தவுடன் அவள் கண்களில் கண்ணீர் வடியத் தொடங்கியது. அதில் சூர்யாவின் புகைப்படமே இருந்தது. தீபாவுக்கு அக்கா லாவண்யா என்பது வாழ்க்கையில் உயிர் மாதிரியானவர். இன்று வரை அவளுக்கு துணிகள், நகைகள், பொருட்கள் என எதுவும் அக்கா கொடுக்கும்போது அவள் சிரித்து கையிலே எடுத்து, அக்கா, நீ விரும்பினதை நீ எடுத்துக்கொள், மீதத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்வாள். இதுவே அவர்கள் வீட்டில் ஒரு விதிமுறை போல இருந்தது. ஆனால் தீபாவுக்கு மிகவும் பிடித்த விதிமுறை. என் அக்கா விரும்பியதை தான் அவள் வைத்துக் கொள்ளட்டும் என்ற எண்ணம் அவளது உள்ளத்தில் எப்போதும் நிலைத்திருந்தது. ஆனால் இன்று சூர்யாவை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் வந்தபோது தீபாவின் கண்களில் கண்ணீர் ஓயாமல் வடியத் தொடங்கியது. அவளது உள்ளம் குழப்பத்தில் இருந்தது. சூர்யா என் அக்காவின் மனதில் இருக்கிறார், அதனால் நான் அவரை கல்யாணம் செய்து கொள்ள முடியாது என்று தீபா தன்னோடு சொன்னாள். அக்கா மீது உள்ள அன்பும் பாசமும் மற்றும் அந்த விதிமுறையின் அழகும் தீபாவின் உள்ளத்தை ஆழமாக தொடர்ந்தது. தீபா 2 வருடங்களுக்கு வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தாள். லாவண்யாவிடம் அணுகினாள். அக்கா, நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறேன். 2 வருடங்களுக்கு பிறகு திரும்பி வருவேன் என்று தீபா கூறினாள். லாவண்யா முதலில் ஆச்சரியப்பட்டாள். தீபா, என் திருமணம் நடக்கப் போகிறது. இந்த நேரத்தில் தீபா சிரித்து மெல்ல விளக்கினாள்.
அக்கா, உன் கல்யாணம் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். ஆனால் அங்கு நான் 2 ஆண்டுகள் வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறேன். அதுவரை உன் கணவரை பார்க்க மாட்டேன். என் போட்டோவை கூட காட்டக்கூடாது. ஏன் என்றால் நேரில் தான் எல்லா உணர்வுகளையும் பார்க்க முடியும். போட்டோவில் உறவை காட்டுவது முறையாக இல்லை. நேருக்கு நேர் சந்தித்து உணர்வுகளை அனுபவித்தால்தான் சரியான அனுபவம் கிடைக்கும் என்று தீபா உணர்ச்சியுடன் விளக்கியது. சரி தீபா என்றால். இதனால் தீபாவின் மனம் ஒருவேளை சாந்தி அடைந்தது. சூர்யா போன் செய்தான். ஆனால் தீபா அழைப்பை எடுக்கவில்லை. இதனால் சூர்யாவின் மனதில் குழப்பம் ஏற்பட்டு, ஏன் தீபா என்னிடம் பேசவில்லை என்ற கேள்வி எப்போதும் தோன்றிக் கொண்டிருந்தது. அவர் அந்த சந்தேகத்தை தீர்க்க முயன்றார். தீபாவிற்கு மீண்டும் கால் செய்தார். ஆனால் தீபா போனுக்கு பதில் கொடுக்கவில்லை. அடுத்த நாள் காலை தீபா ஏர்போர்ட்டுக்கு செல்லும் நேரம். அதே சமயத்தில் சூர்யா தீபாவின் வீட்டிற்கு வந்தான். அப்பொழுதுதான் அவன் கண்கள் லாவண்யாவை கண்டன. லாவண்யாவின் அப்பா சிவசங்கர் சூர்யாவிடம் சொன்னார், வாங்க மாப்பிள்ளை, திடீர்னு வந்திருக்கீங்க சூர்யா. நான் உங்கள் பொண்ணை பார்த்து பேச வேண்டும். இதுதான் என் பொண்ணு லாவண்யா சிவசங்கர் சிரித்து கூறினார். சூர்யா, அப்ப தீபா? அவள் என்னோட இரண்டாவது பெண். அப்பொழுதுதான் சூர்யாவிற்கு அனைத்தும் தெளிவாகியது. தீபாவும் லாவண்யாவும் சூர்யாவும் இடையேயான குழப்பம் தீர்ந்தது. சூர்யா பயமின்றி சொன்னான், நான் தீபாவையே காதலிக்கிறேன். லாவண்யா உடனே புரிந்து கொண்டாள். தன் தங்கை தீபா தன் காதலை விட்டுக் கொடுத்து வெளிநாடு செல்லப் போகின்றாள் என்பதை. இப்போது தீபா ஏர்போர்ட்டில் இருப்பாள். ஏர்போர்ட்டில், அக்கா இங்க வந்திருக்கா என்றாள் தீபா. அதற்கு லாவண்யா, நீ என் பண்ணி வச்சிருக்க, நீ லவ் பண்ணும் பையனை நீ எப்படி நினைச்சி நான் லவ் பண்ணுவேன்னு எங்க அந்த அளவுக்கு சுயநலக்காரின் நினைச்சிட்டியா? கண்ணீரோடு பதில் கேட்டாள். தீபா கண்களில் கண்ணீர் விட்டு மெதுவாக சொன்னாள், உனக்கு சூர்யா ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதை மறுக்க முடியவில்லை. அந்த வார்த்தை முடிவதற்குள் லாவண்யா கண்ணீரோடு ஒரு அறை தீபாவின் கன்னத்தில் விழுந்தது. அடுத்த நிமிடமே அவள் தீபாவை தழுவிக்கொண்டாள். அதன்பின் அவள் சூர்யாவையும் தீபாவையும் நோக்கி அவர்களின் கைகளை பிடித்து ஒன்றாக சேர்த்தாள். இப்போ இருந்து நீங்க இருவரும் பிரியக்கூடாது. நீங்க இருவரும் தான் ஒருவருக்கொருவர் சரியானவர்கள். அந்த நொடியில் ஏர்போர்ட்டில் நின்றவர்கள் யாரும் அறியாமல் ஒரு அன்பான கதை முடிந்தது. ஒரு தங்கை தன் அன்பை தியாகம் செய்தாள். ஒரு அக்கா அந்த தியாகத்துக்கே உயிர் கொடுத்தாள். இது தீபா, லாவண்யா, சூர்யா மூவரின் வாழ்க்கையில் என்றும் மறக்க முடியாத நிமிடமாகிவிட்டது.